வணக்கம் திரு வசந்த்.
நவீன தொழில் முனைவோருக்கு வணக்கம்.
சென்னையில் இது எந்த ஏரியாங்க வசந்த்?
நம்ம ஆவடியில் இருக்கோம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி இந்த ஸ்டுடியோ வைக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு வந்தது?
நான் வந்து ஃபஸ்ட்டு விஸ்காம் படித்தேன். 12th முடிச்சுட்டு எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நீ இன்ஜினியர் தான் படிச்சாகணும் அப்படின்னு. விஸ்காம் தான் படிப்பேன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் காலேஜில் போயிட்டு விஸ்காம் படித்தேன். அப்புறம் சேனலில் வேலை கிடச்சிது, கலைஞர் டிவின்னு சொல்லிட்டு சேனலில் வேலை கிடச்சிது. அங்கே கொஞ்ச நாள் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமாக இருந்தேன். கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம் வேலை பார்த்தேன். இந்த மாதிரி நம்ம தனியாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கேமராவில் நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, ஃபோட்டோகிராஃபி அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டூடியோ ஆரம்பித்து ஓரளவுக்கு நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு.
Photo studio எடுத்துக்கும் போது நல்ல ஒரு லாபகரமான தொழில், பல வருடங்களும் நல்ல லாபகரமான தொழிலாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோன்னு ஆரம்பிக்கணும்னா யாரெல்லாம் ஆரம்பிக்கலாம்? இதுக்குன்னு ஏதாவது கோர்ஸ் படிக்கணுங்களா?
யார் வேணால் வைக்கலாம் எங்கள் ஸ்டுடியோ, நீங்கள் கூட வைக்கலாம். என்னென்ன கொஞ்சம் விஸ்காம் முடித்தவங்களுக்கும் இந்த ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு வச்சா கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். மற்றபடி இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், ஸ்டூடியோ வைக்கலாம், அழகாக வைக்கலாம்.
இப்போ ஒரு photo studio, ஒரு கேமரா ஸ்டுடியோவுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும்,
ஃபஸ்ட்டு மெயினான விஷயமே ஒரு பெரிய போர்டு, அதுதான் நல்லா பார்வையாக இருக்கணும் போர்டுனா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேமரா. இப்போ இந்த கேமராவில் தான் ஆரம்பிக்கணும்னு அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. 600D அந்த மாதிரி 1200D அந்த கேமராலே போதும். நம்ம ஸ்டில் கேம் அதுதான் இருக்கிறது நல்ல ஸ்டில் கேமு. அப்புறம் மெயின் லைட்டு, 2 லைட்டு, சன்கன் லைட்டு, அப்புறம் 2 அம்பர்லா, அதோட ஸ்டாண்டு, ட்ரைபாட் ஸ்டாண்டு, camara stand. பேனசோனிக்கில் ஒரு ஏதாவது ஒரு video cam, normal video cam இருந்தால் போதும், நம்ம அழகாக ஆரம்பிச்சிடலாம்.
என்னென்ன பொருள் வேணும்னு சொன்னீங்க. ஸோ இந்த எல்லா பொருட்களுமான தோராயமான விலை சொல்ல முடியுமா? கேமராலேருந்து ட்ரைபாட் வரைக்கும் என்னென்ன விலைக்கு மார்க்கெட்டில் கிடைக்குன்றது.
இப்போ கெனான் பார்த்தீங்கன்னா, கெனான் நார்மல் ரேட்டு இப்போ ஸ்டார்டிங் ரேட்டு 1200ன்னு சொல்லிட்டு தான் கெனானு. அந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 35,000 வந்துடுது. அப்புறம் அது மேலே போனால் 600D அது ஒரு 40 கிட்டே வந்துடும். அப்படியே மேலே போனீங்கன்னா 800D அதெல்லாம் ஒரு 70 அந்த இதில் வந்துடும். 5D தான் இருக்குதுல நல்லா கெனான்லேயே இருக்குது. அது ஒரு எப்படியும் 3 lakhs கிட்ட வந்துடும்.
Okay
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு, ட்ரைபேட் ஸ்டாண்டு, லைட்டு அதெல்லாம் ஒரு பேக்கேஜாகவும் கிடைக்குது நம்மளுக்கு. தனியாகவும் வாங்கலாம், பேக்கேஜாகவும் கிடையாது. தனியாக வாங்கினா தனித்தனியாக லைட்டுன்னு ஒரு 1500 வரும். ஸ்டாண்டுனா ஒரு 1500, 2 ஸ்டாண்டு சேர்த்து வரும். இப்போ நம்ம பேக்கேஜாக வாங்கினீங்கன்னா மொத்தமே உங்களுக்கு ஒரு 4500 எல்லாமே 2 ஸ்டாண்டு, 2 லைட்டு, ஒரு 2 அம்பர்லா அந்த மாதிரி கிடைக்கும்.
okay okay
இப்போ வீடியோ கேம் பார்த்தீங்கன்னா ஒரு பேனசோனிக் நார்மல் ரேட்டு பேசிக்னா பிவின்னு சொல்லிட்டு இருக்குது, 78,000 வரும். அதே மாதிரி அதில் கொஞ்சம் ஹையர் இருக்குது, 1 லேக்கில் இருக்குது. அதில் கொஞ்சம் ஹெச்டி இருக்காது, ஹெச்டி வந்து 1,15,000 வரும். அப்படியே கொஞ்சம் ஹையராகவும் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, ஃபுல் HD வரைக்கும் இருக்கு. இப்போ ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவர் எல்லாத்துலேயுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஹையர் எண்ட் தான் போகணுங்களா, இல்லை கேமராலேருந்து ட்ரைபேட்லேருந்து ஃபுல் ஹெச்டி கேமரா வரைக்கும் வீடியோ கேமரா வரைக்கும் மினிமம் பட்ஜெட்லேயே வாங்க முடியுங்களா?
ஓகே, மினிமம் பட்ஜெட்டே நம்ம ஃபஸ்ட்டு வச்சு ஆரம்பித்தாலே போதும்.
ஓகே
நம்ம அதுக்கு மேலே நம்ம வந்து ரெண்டு கூட எடுத்து கூட நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ இந்த பொருள்லாம் வந்து கிளியராக சொன்னீங்க. பட் இந்த வீடியோ கேம்லேருந்து ட்ரைபாட் வரைக்கும் இந்த விலைக்கு இல்லைன்னா இதோட கம்மியான விலைக்கு ஆன்லைனில் வாங்கினா தரமாக கிடைக்குங்களா? இல்லைனா சென்னையிலையோ இல்லை தமிழகத்துலையோ இதுக்குன்னு ஒரு மார்க்கெட் எங்கேயா இருக்குங்களா, இந்த மாதிரி கேமரா சம்மந்தமான பொருட்களே கம்மியாக வாங்கிக்கிற மாதிரி?
கேமரா சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கினாலும் நம்ம கெல்லிஸ் ரோடு தான் எப்போவுமே எல்லாருமே போகிறது கெல்லிஸ் ரோடு தான்.
ஆ ஆ ஆ ம்
அங்கே தான் எல்லாமே சீப்பாகவும் கிடைக்கும், நல்லாவும் கிடைக்கும். நம்ம பார்த்து, ஏன்னா ஆன்லைனில் இப்போ நம்ம வந்து பார்த்து வாங்க முடியாது.
ம்
சும்மா நம்ம அந்த பிக்சரை பார்த்துட்டு அதெல்லாம் ரிவ்யூஸை பார்த்து ஒன்றுமே வேலைக்கு ஆகாது.
ம்
கேமரா அந்த லைட் ஸ்டாண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் வாங்கினா தான் எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது.
ம் ம்
ஆன்லைனில் வேணாம், வாங்கவே கூடாது.
ஓகே, சரி. சென்னையில் உள்ளவங்க இங்கே வாங்கிடுவாங்க. டவுன் சவுத்தில் உள்ளவங்கலாம் அங்கே மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லாம் அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் நேரில் போய் வாங்குற மாதிரி இங்கே வாங்கலாம்.
அங்கேயும் இருக்கும்ல, அந்த இந்த மாதிரி கெல்லிஸ் ரோடு மாதிரி அங்கேயும் நம்ம அங்கேயும் கடையெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ இப்போ ஆர்டர்னு எடுத்துக்கும் போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு காமன் மேனுக்கு ஃபோட்டோ ஸ்டுடியோ எதுக்கு கூப்பிடுவாங்கன்னா கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சின்ன சின்ன விசேஷங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இதை தவிர பொதுவாக எந்தெந்த மாதிரியான விசேஷங்களுக்கு, எந்தெந்த மாதிரியான அக்கேஷனுக்குலாம் உங்களுக்கு ஆர்டர் வரும்?
நிறையா இருக்குங்க. நம்ம வந்து வெளியே வந்து நினச்சிருக்கேன் கல்யாணத்துக்கு தான், ஸ்டூடியோனாலே கல்யாணத்துக்கு தான், அந்த மாதிரி பர்த்டே தான் நினச்சிருக்கேன். நிறையா இருக்குது. நிறைய அந்த கார்பரேட் ஈவெண்ட்ஸு, அப்புறம் நம்ம கோயில் ஃபங்க்ஷன்னா கூட கூப்பிடுவாங்க. அப்புறம் அரசியல் அந்த மேடை போட்டு பேசுகிறாங்க, அவங்க ஃபங்க்ஷன்ஸ் பண்ணலாம். அப்புறம் அந்த சின்ன சின்ன வீட்டு பக்கத்தில் அந்த ஸ்டேஜ்லாம் போட்டு அங்கே ஃபங்க்ஷன்ஸ் கூப்பிட்றாங்க. ரிட்டைர்மெண்ட்டு நிறையா இருக்குங்க. நம்ம டூருக்கு போகிறவங்க கூட நம்மளுக்கு ஃபோட்டோகிராஃபி கேட்டு அவங்க என்னென்னலாம் போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுக்கலாம். அப்புறம் மாடலிங் ஃபோட்டோஸ், அவங்க நிறைய பொண்ணுங்க வந்து மாடலிங் ஃபோட்டோஸ் கேட்பாங்க, நம்ம அதுக்கும் போய் எடுக்கலாம். பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் எடுக்கலாங்க. நம்ம என்ன ஃபோட்டோகிராஃபி எல்லாமே இருக்குங்க, எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ தேவைப்படுது.
ஃபோட்டோ ஸ்டுடியோ எடுத்துக்கும் போது வருடத்தில் எந்தெந்த மாதங்கள்லாம் உங்களுக்கு தொழில் நல்லா ஆர்டர் நிறைய வரும், எந்தெந்த மாதங்கள்லாம் தொழில் டல்லாக இருக்கும்?
ஆடி மாதம் மார்கழி மாதம் நம்மளுக்கு சுத்தமாக வராது. அப்போ வந்து இந்துஸ் தான் பண்ண மாட்டாங்க, ஆனால் முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் ஆர்டர் அந்த அளவுக்கு கொஞ்சம் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸில் வந்து 20 MB 30 MBன்லாம் கேமராஸ் வருது.
ஆமாம்,
நிறைய பேர் கையில் எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் ஃபோட்டோ இமீடியட் நானே என்னையே நானே எடுத்து கூட அனுப்பிச்சிற அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்ததுனால உங்களுக்கான தொழில் வாய்ப்பு ஏதாவது குறைஞ்சிருக்கா? அதாவது ஒரு ஃபோட்டோ ஷூட் போகிறதோ அந்த மாதிரி இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்ததுனால பீப்புளே எடுத்துக்கிறாங்களா? உங்களுக்கு அதனால வர ஆர்டர் குறையுதா இல்லை உங்களுக்கு அஃபெக்ட் ஆகலைங்களா?
ஒரு சில இடத்துல குறையிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஷூட்டு அந்த இதுக்கு முன்னாலாம் டூருக்கு போகிறவங்க வந்து கேமரா அங்கே கேமராவில் போய் ஃபோட்டோ எடுத்து அப்பயே காப்பி வாங்குவாங்க. அந்த இது ரொம்ப குறைஞ்சிச்சு. இப்போ கேமரா ஃபோன் வந்ததுலேருந்து, ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுலேருந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க நம்மளுக்கு, அதனால அது குறைஞ்சிச்சு.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா
அப்புறம் பார்த்தீங்கன்னா போன மாதம் ஒரு கல்யாணத்துக்கு மாதிரி இருந்தால் ஃபோன்லேயே ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்திருந்தாங்க.
ஓஹோ ஓஹோ.
அது கேட்டால் 25 மெகா பிக்சல் நம்ம சொல்லி ஃபோன்லேயே எடுத்து பிரிண்ட்டு போட்டு ஆல்பமே போட்டாங்க.
ஆ.
நான் பார்த்தேன். என்னதான் அவங்க ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்து 100 MB வச்சுருந்தாலும் எங்களை மாதிரி எடுக்க முடியாது. நாங்கள் செட்டிங்ஸ் பார்த்து, அப்பரேச்சர் பார்த்து, போர்ட்ரேட்டு இந்த ஃப்ரேமில் இப்படி தான் எடுக்கணும் அப்படிலாம் பார்த்து எடுக்க முடியாது அவங்களாலலாம். என்னதான் அவங்க வந்தாலும் எங்களோட மார்க்கெட்லாம் குறையாது, எங்கள் இது நடந்தால் இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஸ்டுடியோ வைக்கணும்னு நினச்சாருன்னா கடை வாடகையிலேருந்து அட்வான்ஸ்லேருந்து போர்டுலேருந்து ஒரு பேசிக் கேமரா வாங்கி ஒரு ஹை எண்ட் கேமரா வாங்குற வரைக்கும் ஒரு கடை போட்டு ரெடியாக ஷூட்டிங் ரெடியாக இருக்கணும்னா எவ்வளவு மொத்த செலவாகும், மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் the business?
இப்போ மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7 லட்சமாக தான் ஆயிரும்.
அதாவது மினிமம் இவ்வளோ வந்து ஆரம்பிக்கலாம், எல்லாமே பேசிக்ஸில் வாங்கினா இவ்வளோ ஆகும், இல்லை எல்லாமே ஹையர் எண்டில் போனால் இவ்வளோ ஆகுன்ற மாதிரி ஒரு வேரியேஷன் சொல்ல முடியுங்களா அப்ராக்சிமேட்?
ஒரு 3 லேக்ஸ் இருந்தால் நம்ம வந்து மினிமமாக ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ இப்போ கேமரா டிஎஸ்எல்ஆர் கேமராவோ இல்லை வீடியோ கேமோ ஹையர் பண்ணணும்னா எந்த இடத்துல ஹையர் பண்ணுவீங்க? அதுக்கான டேரிஃப் ரெண்ட் எவ்வளோ வரும்?
இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா வடபழனி, கோடம்பாக்கம் அந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப அந்த ரெண்ட்டு அங்கே தான் ரொம்ப விட்றாங்க. கேமராக்கு ஏற்ற ரெண்ட்டு. இப்போ இந்த பேசிக் கேமரா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக, ரெண்ட்டு கம்மியாக ஒரு 1000 ருபீஸ் இருக்கும். 5D அந்த மாதிரி நிக்கானில் வேறு ஏதாவது கேமரா 550D அந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2000 3000 ஆயிரும். வீடியோ கேமரா ஒரு 4000 கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகே
லைட்டு ஸ்டாண்டோட சேர்த்துனா ஒரு 5000 ஆயிரும் உங்களுக்கு.
ஓகே. இது வந்து 24 ஹவர்ஸ் ரெண்ட் தருவாங்களா இல்லை எடுத்த டைமில்
20 இப்போ காலைல 10 மணிக்கு எடுத்தீங்கன்னா அடுத்த நாள் காலைல 10 மணிக்கு அங்கே கொடுத்துடணும் உங்களுக்கு.
கொடுத்தோம்? ஸோ ஒருத்தர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 3 லட்ச ரூபாய் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட், இல்லை எல்லாமே உடனே விலைக்கு வாங்கிட்டு 7 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு கடையை ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஷூட்டிங் முடிச்சு ஒரு வருமானம் எடுக்கும்போது அந்த ஸ்டுடியோ ஓனருக்கு ஒரு வருமானம் மாதமான நிரந்தர வருமானம் எவ்வளோ வரும்?
இப்போ ஒரு மாதம் வந்து 4 ஆர்டர் வரும். அப்போ வந்து நாங்கள் நிறையா சம்பாதிப்போம், 1 லட்சம் கிட்ட சம்பாதிப்போம். ஒவ்வொரு சில டைமும் வந்து ஒன்றுமே வராது, ஒரு ஆர்டர் வரும். அப்போ வந்து கம்மியாக சம்பாதிப்போம். அது வந்து ரொம்ப நம்ம சொல்ல முடியாது. ஆர்டர் வந்தால் நம்மளுக்கு காசு, அந்த மாதிரி தான் இதில் சொல்ல முடியும். சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையில் வந்து எப்படியாவது ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு அவங்க வந்து ஆர்டர் எடுத்து இது பண்ணிடுறாங்க மாதத்துக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சின்ன இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கனால எப்படியும் ஒரு 20,000 to 30,000 நம்மளது கொஞ்சம் சம்பாதிக்கலாம்.
வசந்த், இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணனால உங்கள்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்குறேன். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு வீடியோ ஒரு ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன சஜஷன் கொடுப்பீங்க, இதை பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு?
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் அப்படிலாம் ரொம்ப யோசிப்பாங்க. ட்ரோன் வாங்கலாம், அந்த லைட்டு வந்து 40,000 கொடுத்து வாங்கலாம் அப்படிலாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ரொம்ப தேவையில்லை. நார்மலாக ஒரு கேம், ஒரு 2 லைட்டு சன்கன் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம இது வரும்போது ஆர்டர் ஏதாவது வரும்போது நம்ம ரெண்ட்டு எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம பிக்கப் ஆகிடுச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம அப்படியே சொந்தமாக வாங்கிட்டா நம்மளுக்கு அதுதான் சேஃப் போதும். நானும் ஆரம்பிக்கும் போது ஒரு வெறும் 40,000 50,000 தான் ஆரம்பித்தேன்.
வசந்த், இவ்வளோ நேரம் நேயர்களுக்கு நிறைய ஒரு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ எம் கியூப் ஸ்டுடியோஸில் உங்களோட ஸ்டுடியோவில் நீங்கள் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி, மற்ற ஸ்டுடியோ கம்பேர் பண்ணும்போது இது உங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன சொல்லுவீங்க, என்னென்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோன்னா ஈவெண்ட்ஸ் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். Candid photography, outdoor photography, event photography, நிறையா மாடலிங் ஃபோட்டோகிராஃபி, நிறைய ஆட் ஃபிலிமு, ஷார்ட் ஃபிலிம்ஸு. மற்றவங்களுக்கு எனக்கு நம்மளுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால எல்லாத்துக்கும் கம்மியாக பண்ணி தர ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கஸ்டமர் தான் நம்மளுக்கு இப்போ வந்து ஃபஸ்ட்டு முக்கியம்.
வசந்த், இப்போ இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நேயர்களுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க. ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ பற்றி ஒரு A to Z விளக்கம், என்ன ஒரு ஆரம்பிக்கிறதுலேருந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுற வரைக்குமான ஒரு அறிவுரைகளை கொடுத்தீங்க. இது நிறைய புதுசாக வரவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட டைமுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.